அன்பர்களே, இன்று ஏகாதசி. அதனால சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ மாதவ பெருமாள் கோவிலுக்கு செல்லுகிறோம். இத்திருக்கோவில் சென்னை மயிலாப்பூர் சமஸ்கிருத கல்லூரிக்கு கிழக்கிலும், ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வடக்கிலும், முண்டகக்கண்ணியம்மன் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து 500 அடி தூரத்திலும் அபிமான தலமாக இது விளங்குகிறது. கலியுகம் பிறக்கவிருந்த சமயத்தில் வசிஷ்ட மகர்ஷியிடம் தேவர்களும் முனிவர்களும் கலியுகத்தின் கலிதோஷ தீண்டாத இடம் எது என்று கேட்டார்கள். அதற்கு அவர் தற்போது மாதவ பெருமாள் கோவில் அமைந்துள்ள பிருகு முனிவரின் ஆசிரமம் அமைத்திருக்கும் மயூராபுரி என்று சொன்னார். திருமால் குடிகொண்டதாலும் மாதவம் புரிந்தோர் வாழக்கூடிய இடமாக இருப்பதாலும் ஸ்ரீ மாதவ பெருமாளாக திருமால் காட்சி தந்தமையினாலும் இப்பகுதி மாதவபுரம் என பெயர் பெற்றது. வருவாய்த்துறை ஆவணங்களிலே இப்பகுதி மாதவபுரம் என்றே வழங்கப்படுகிறது. இப்பகுதியில் உள்ள மலர் சோலையில் பிருகு முனிவரின் ஆசிரமம் ஒரு வாவியோடு அமைந்திருக்கிறது. அங்கு தனக்கு ஒரு மகவு வேண்டி பிருகு முனிவர் தவம் செய்தார். பெருமாளும் காட்சி தந்து திருமகளே அவருக்கு மகளாக வருவாள் என வரமளித்தார். தேவாசுர போரின் போது தேவர்களிடம் திருமால் தானும் திருமகளும் அவதரித்து இம்மாதவபுரத்தில் குடிகொண்டு வேண்டுவோருக்கு வேண்டியதை அருள இருப்பதாக கூறினார். திருப்பாற்கடலில் தோன்றிய திருமகள் இங்கு தவம் செய்த பிருகு முனிவருக்கு திருமகளாக வந்து உதித்தாள். இப்பெண் மகவிற்கு அமிர்தவல்லி என பெயர் சூட்டி பிருகு முனிவர் வளர்த்து வந்தார். உரிய காலத்தில் திருமால் மயூராபுரி ஆசிரமத்திற்கு வந்து பங்குனி உத்திர நாளில் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார். பிருகு முனிவர் ஸ்ரீதனமாக ஆசிரம பகுதியை அளித்து அங்கு தொடர்ந்து வாசம் செய்யுமாறு வேண்டினார். அதன்படி மாதவன் என்னும் திருநாமம் தாங்கி திருமகளோடு அங்கு கோவில் கொண்டார் பெருமாள். இந்த ஆலயம் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. 800 ஆண்டுகளுக்கு முன் ஆலயம் விரிவுபடுத்த பெற்று புனரமைக்க பெற்றது. கோவில் சுவர்களில் இதற்கான கல்வெட்டுகள் உள்ளன. பேயாழ்வார் இத்தலத்தில் மாதவனை வழிபட்டு திருமழிசையாழ்வார்க்கு ஞானோபதேசம் செய்துள்ளார். இதனால் திருமழிசையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரது காலத்திற்கு முன்பே இக்கோவில் முற்பட்டது என அறிய முடிகிறது. இக்கோவிலில் 3 மாதவர்கள் உள்ளார்கள்.
கருவறையில் ஆனந்த விமானத்தின் கீழ் அமர்ந்த கோலத்திலே ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீ கல்யாண மாதவர் காட்சி தருகிறார். உற்சவ மூர்த்தியாக வந்து வரம் நல்கும் மாதவர் ஸ்ரீ அரவிந்த மாதவர் எனப்படுகிறார். பிரார்த்தனை திருமஜனங்களுக்காக எழுந்தருளும் மாதவர் ஸ்ரீ நிரஞ்சன மாதவர் என அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் தனிச்சன்னதி கொண்டுள்ளார். சந்தான புஷ்கரணி எனப்படும் பெயரில் திருக்கோவில் உள்ளேயே தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த வாவியில் கரையில்தான் பிருகுமுனிவருக்கு மகாலட்சுமி குழந்தையாக கிடைத்தாள். இதனால் மணப்பேறு நல்கும் சிறப்புடைய தீர்த்தமாக இது போற்றப்படுகிறது. இத்தீர்த்தத்தில் மாசி மகநாளில் அனைத்து புண்ணிய நதிகளும் இங்கு சங்கமிப்பதாக ஒரு ஐதீகம். தலவிருட்சம் புன்னை மரம். இங்கு ஸ்ரீ லக்ஷ்மி வராக மூர்த்தி தனி சன்னதி கொண்டுள்ளார். இவரை வழிபட்டால் கல்வி வளம் பெருகிடும். திருமழிசை ஆழ்வாருக்கு பேயாழ்வார் ஞானோபதேசம் செய்த தலமாகும். இந்த வைபவம் ஆழ்வார் அவதார உற்சவ திருவிழாவில் 4வது நாள் திருவிழாவாக நடைபெறுகிறது. 7ஆம் நாள் திருத்தேர், 8ஆம் நாள் முதலாழ்வார் மூவரும் பெருமாளை காட்சி தரும் வைபவமாக நடைபெறுகிறது. மேலும் தமிழ் வருடப்பிறப்பு, சித்திரை பெருந்திருவிழா, திரு ஆடிப்பூரம், புரட்டாசி சனிக்கிழமைகள், பகல் 10 ராப்பத்து, வைகுண்ட ஏகாதேசி, தைப்பொங்கல், மாசிமகம், தெப்பம், ஸ்ரீ வராக ஜெயந்தி ஆகியவை இங்கு விழா நாட்களாகும். 21/2/2004 அன்று 2024 அன்று மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. மகப்பேறு திருமணப்பேறு கிட்டவும் உயர்கல்வி வளம் பெறவும் இங்கு வழிபடுகிறார்கள். எல்லா நலனும் தரும் மயிலாப்பூர் ஸ்ரீ மாதவ பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.